என் பெயர் ரின்சி. நான் ஒரு கிராமத்தை சேர்ந்தவள். என் மாமா கிராமத்து பெண்களின் தலைமுடியை வெட்டுவதாக சொல்லி நள்ளிரவில் அவர்களை மாடிக்கு அழைத்துச் சென்றது உங்கள் தலைமுடியை கூட சிலிர்க்க வைக்கும். உண்மை என் முன் வெளிப்பட்ட போது என் ஆன்மா நடுங்கியது. ஏனென்றால் வெளிப்படையாக தெரிந்ததை விட உண்மை பல மடங்கு பயங்கரமானது. என் மாமா சில நிமிடங்களுக்கு முன்புதான் கிராமத்தில் புதிதாக பருவமடைந்த சீமா என்ற பெண்ணை மாடிக்கு அழைத்து சென்றார். இப்போது அவர் இன்னும் 2 மணி நேரம் கீழே வரமாட்டார். இந்த 2 மணி நேரத்தில் மாமா அந்த பெண்ணுடன் என்ன செய்வார், மாடியில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள எனக்கு ஆர்வம் இருந்தது. என் மாமா ஒரு சலூன்காரர் என்று சொல்லலாம். ஆனால் அவரது வேலையும் அவர் வேலை செய்யும் விதமும் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இன்று இரவு மாமா ஏன் பருவமடைந்த பெண்களின் தலைமுடியை மட்டும் வெட்டுகிறார், அதுவும் நள்ளிரவில் தனியாக மாடியில் ஏன் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தை ஒருபோதும் மாடிக்கு செல்வதில்லை. பெண்ணின் குடும்ப உறுப்பினர்களில் யாரையும் கூட செல்ல அனுமதிப்பதில்லை. நான் பாதி படிகள் ஏறிவிட்டேன். மாமா சீமாவுடன் என்ன செய்ய போகிறார் என்ற ரகசியம் வெளிப்பட போகிறது. அப்போது என் அத்தையின் கர்ச்சிக்கும் குரல் என்னை திடுக்கிட வைத்தது. எப்போதும் பயந்து மெதுவான குரலில் பேசும் அத்தையின் இது போன்ற ஒரு குரலை நான் முதன் முதலாக கேட்டேன். என் உயிர் பிரிந்தது போல் இருந்தது. என் கையை பிடித்து கோபமாக கீழே இழுத்து வந்தாள். அவள் என்னை கடித்து விடுவது போல் இருந்தது. நீ எங்கே மேலே போகிறாய் என்று கேட்டாள். நான் தயங்கியபடி அத்தையிடம், எனக்கு கீழே மூச்சு திணறல் ஏற்பட்டது, அதனால் தான் நான் மாடிக்கு செல்கிறேன் என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்ட அத்தை என் முகத்தில் ஒரு பலமான அறை அறைந்தாள். உனக்கு தெரியாதா, சீமா இன்று தன் தலைமுடியை வெட்ட வந்திருக்கிறாள். பிறகு நீ எப்படி மாடிக்கு செல்ல நினைத்தாய்? உன் மாமாவின் வேலையை நிறுத்த விரும்புகிறாயா? உனக்கும் உன் அம்மாவுக்கும் உன் மாமாதான் உணவளிக்கிறார் என்பது உனக்கு தெரியாதா? உன் அப்பா இறந்த பிறகு உன் மாமாதான் உன் எல்லா பொறுப்புகளையும் தன் மீது எடுத்துக்கொண்டார். நீயோ அவர் வேலைக்கு பின்னே போய்விட்டாய். உன் மாமா வேலை செய்யும் போது யாரும் இடையூறு செய்வதை அவர் சுத்தமாக விரும்புவதில்லை. அதனால் தான் நான் ஒருபோதும் மேலே செல்ல முயற்சிப்பதில்லை. இதற்கு பிறகு நீயும் செல்லாதே. நள்ளிரவில் இந்த மாதிரி தென்படாதே. இல்லை என்றால் நல்லா இருக்காது. பிறகு நான் உன் மாமாவிடம் உன்னை பற்றி புகார் செய்வேன். அத்தையின் வார்த்தைகளை கேட்டதும் நான் மிகவும் பயந்து விட்டேன். ஏனென்றால் எனக்கு மாமாவை கண்டாலே பயம். மேலும் அவரது விசித்திரமான செயல்களாலும் நான் மிகவும் கவலைப்பட்டேன். நான் உடனடியாக அத்தையிடம் மன்னிப்பு கேட்டு, இன்று முதல் நான் இது போன்ற தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்றேன். அத்தை என்னிடம் மென்மையாக தன் அறைக்கு சென்று தூங்குமாறு சொன்னாள். நான் சரியான தருணம் என்று நினைத்து என் அறைக்கு ஓடினேன்.
அறைக்கு வந்த பிறகும் என் மனதில் இதே யோசனை சுழன்று கொண்டு இருந்தது. மாமா முடிவெட்டும் போது இவ்வளவு தனி உரிமை ஏன் தேவை? அவர் மூன்றாம் நபரின் தலையீட்டை ஏன் பொறுத்து கொள்ள முடியவில்லை? அதே சமயம் கிராமத்தின் மற்ற சலூன்காரர் நடு சந்தையில் தன் நாற்காலியை போட்டு அமர்ந்திருப்பார். பாதி கிராம மக்களுக்கு முடிவெட்டுவார். அவருக்கு எந்த விதமான தனி உரிமையும் தேவையில்லை. யாரும் வருவதோ போவதோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் மாமா ஒரு விசித்திரமான சலூன்காரர். மற்றவர்களின் மாமாக்கள் தங்கள் மருமகளுடன் பாசமாக இருப்பார்கள். ஆனால் என் மாமா என் மீது மட்டுமே கட்டுப்பாடுகளை விதிப்பார். ஒவ்வொரு விஷயத்திலும். இப்போது உன் அப்பா இல்லை, அதனால் நீ என் பொறுப்பு என்று மட்டுமே சொல்லுவார். எனக்கு 12 வயது தான் ஆகியிருந்தது. இவ்வளவு குறைந்த வயதிலும் என் மாமா நான் ஒரு இளம்பெண் என்பது போல் கட்டுப்பாடுகள் விதிப்பார். அவரது அனுமதியின்றி என்னால் வீட்டை விட்டு வெளியேற முடியாது, அல்லது யாருடைய வீட்டிற்கும் செல்ல நினைக்கவும் முடியாது. என்னை பள்ளிக்கு அழைத்து செல்லும் வேலையையும் மாமா தானே செய்வார். சில சமயங்களில் மாமாவின் மீது எனக்கு அவ்வளவு கோபம் வரும். எப்படி அவரை விட்டு விலகலாம் என்று என் மனம் துடிக்கும். ஏனென்றால் அவரது சலூன் வேலை அவ்வளவு விசித்திரமானது. ஒரு மாதத்தில் ஒரு முறை அவர் முடிவெட்டுவார். அதுவும் எங்கள் வீட்டின் மாடியில் மட்டுமே. மற்ற எல்லா நேரமும் அவர் வீட்டிலேயே படுத்திருப்பார். என் மீது ஒரு கண் வைத்திருப்பார். மாமா திருமணம் ஆகாத ஆண் அல்ல, அவர் திருமணம் ஆனவர். அவருக்கு திருமணம் முடிந்து 5 வருடங்கள் ஆக போகிறது. அத்தையும் எங்களுடன் தான் வசித்து வந்தார். ஆனால் ஏன் என்று தெரியவில்லை, அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் பயந்தவர் போல காணப்பட்டார். அதே சமயம் என் அம்மா மிகவும் நகைச்சுவையான பெண். மாமாவுடனும் சாதாரணமாகவே இருப்பார். மாமாவுக்கு அவர் பயப்படுவதில்லை. மாமாவுக்கு முன்னால் அத்தையின் உயிர் பிரிந்துவிடும். அவர் மாமாவின் கண்களை பார்த்து கூட பேச முடியாது. அமைதியாக அவரது ஒவ்வொரு கட்டளைக்கும் தலையாட்டுவார். ஒருவேளை இதற்கு காரணம் திருமணமாகி 5 வருடங்களுக்கு பிறகும் அவர் குழந்தை பெறவில்லை, மாமாவுக்கு வாரிசு கொடுக்க முடியவில்லை என்பதுதான். எதுவாக இருந்தாலும் என் மாமா எனக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர் காரணமாக என் குழந்தை பருவம் இளம் பெண்களைப் போலவே கழிந்தது. என் மாமா ஒரு ஆணாக இருந்த போதிலும் ஆண்களின் தலைமுடியை வெட்டவில்லை. மாறாக அவர் பெண்களின் தலைமுடியை வெட்டினார். அதுவும் பருவமடைந்த பெண்களின் தலைமுடியை மட்டுமே அவர் வெட்டினார் என்பது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த விஷயம் எனக்கு தெரிந்ததிலிருந்து மாமா ஏன் இப்படி செய்கிறார் என்று எனக்குள் ஒரு ஆர்வம் பிறந்தது. பல முறை நான் மாமா ஒரு பெண்ணின் தலைமுடியை வெட்டுவதை பார்க்க நினைத்தேன். ஆனால் மாமாவின் முறை முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. அவர் நள்ளிரவில் பருவமடைந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வந்து தன்னுடன் மாடிக்கு அழைத்து சென்று அங்கு அவரது தலைமுடியை வெட்டுவார். மாமா எந்த பெண்ணின் தலைமுடியை வெட்டுகிறாரோ அவளின் இளமை மிகவும் அழகாக இருக்கும் என்றும் அவளின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் என்றும் அந்த பெண்ணின் திருமணம் ஒரு நல்ல இடத்தில் நடக்கும் என்றும் கிராமம் முழுவதும் பிரபலமான ஒரு பேச்சு இருந்தது. அதனால் தான் மக்கள் தங்கள் இளம் பெண்களை மாமாவிடம் மகிழ்ச்சியுடன் அழைத்து வருவார்கள். இதனால் அவர்களின் மகள்களின் விதி மாறும். ஆனால் மாமாவிடம் முடிவெட்டுவதால் ஒரு பெண்ணின் அதிர்ஷ்டம் எப்படி மாறும்? அதுவும் நள்ளிரவில் தனியாக என்பது என் புரிதலுக்கு அப்பாற்பட்டது. என் தோழி பிரியா பருவமடைந்த போது கிராமத்தின் மற்ற பெண்களைப் போலவே அவளையும் மாமாவிடம் அழைத்து வந்தார்கள். பிரியாவுடன் அடுத்த நாள் காலையில் இது பற்றி பேசினால் மாமா அவளை மாடிக்கு அழைத்து சென்று எப்படி முடிவெட்டினார் என்று எனக்கு தெரியும் என்று நினைத்து நான் மகிழ்ந்தேன். ஆனால் அடுத்த நாள் அவள் பள்ளிக்கு வந்தபோது அவள் முற்றிலும் அமைதியாக இருந்தாள். என் கேள்விகளுக்கு கூட அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக எல்லா நேரமும் வகுப்பில் வெறுமனே அமர்ந்திருந்தாள். எவ்வளவு சேட்டைக்காரியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்த பிரியாவுக்கு திடீரென என்ன ஆகிவிட்டது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். வீட்டிற்கு வந்து நான் இதை அம்மாவிடம் சொன்னபோது அம்மா சிரித்து கொண்டே, முட்டாள், இப்போது அவள் பருவமடைந்து விட்டாள். இப்படிப்பட்ட நேரத்தில் பெண்களில் நிறைய மாற்றங்கள் வரும். ஒருவேளை அதனால் தான் அவளும் தன் தாயின் சொல்லை கேட்டு அமைதியாக உட்கார்ந்திருக்கலாம். இப்போது அவளுக்கு தலையில் முடியும் இல்லை. ஒருவேளை அதனால் தான் வெட்கப்படலாம் என்றார். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டதும் நான் திருப்தி அடைந்தேன். உண்மையில் 13 வயது பிரியா மிகவும் வித்தியாசமாக தெரிந்தாள். வகுப்பில் இருந்த மற்ற குழந்தைகளும் அவளை தொடர்ந்து கேலி செய்தார்கள். ஒருவேளை அவள் வெட்கத்தில் எல்லா நேரமும் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவளின் அமைதிக்கு பின்னால் என்ன ரகசியம் இருக்கிறது என்று எனக்கு எப்படி தெரியும்? கிராமத்து மக்கள் அனைவரும் மாமாவை மரியாதையுடன் நடத்தினார்கள். ஏனென்றால் அவர் மிகவும் மென்மையான சுபாவமும் கொண்டவர். மாமாவின் வேலை முன்பு போலவே தொடர்ந்து நடந்தது. மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 1.5 மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பெண் பருவமடைந்து எங்கள் வீட்டிற்கு வருவாள். மாமாவுடன் அமைதியாக மாடிக்கு செல்வாள். அத்தை படிகளுக்கு அருகிலேயே இருப்பாள். 2 மணி நேரம் கழித்து அந்த பெண் மாடியில் இருந்து கீழே இறங்கி வந்ததும் மாமா சிறிது நேரம் கழித்துதான் கீழே வருவார். அவரது நிலையை மிகவும் விசித்திரமாக தோன்றும். ஒரு நாள் இரவு நான் குடத்தில் இருந்த தண்ணீர் குடிக்க முற்றத்திற்கு வந்தபோது மாமா படிகளில் இறங்குவதை பார்த்தேன். அப்போதுதான் இந்த விஷயம் எனக்கு தெரிந்தது. மாமாவின் தோற்றம் மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவர் மூச்சு வாங்கி கொண்டிருந்தார். அவர் மிக கடினமான வேலை செய்து கீழே வந்ததை போல தோன்றியது. மாமா எப்போதும் கருப்பு நிற வேட்டி கட்டி கொண்டுதான் பெண்களின் தலைமுடியை வெட்டுவதற்காக மாடிக்கு செல்வார். ஆனால் அவர் கீழே இறங்கிய போது அவரது உடைகள் மாறியிருந்தன. அவர் வேட்டி கட்டி இருக்கவில்லை. அவரது உடலில் சட்டையும் இல்லை. அவர் மிகவும் கதிகலங்கி நடுங்கியபடி படிகளில் இறங்கினார். மிகவும் சோர்வடைந்து.
நடப்பது கூட அவருக்கு கடினமாக இருப்பது போல. மாமாவை பார்த்ததும் நான் ஒளிந்து கொண்டேன். மாமா தனது அறைக்கு சென்றார். வழக்கம் போல் அடுத்த நாள் அத்தை அறைக்கு வெளியே இருந்தாள். மாமா அறை பூட்டப்பட்டு தூங்கி கொண்டிருந்தார். என் பள்ளிக்கு விடுமுறை என்பதால் அவர் என்னை பற்றி கவலைப்படவில்லை. அம்மாவும் கிராமத்தில் ஒருவரின் உடல் நலம் விசாரிக்க சென்றிருந்தாள். அப்போது நான் ஏதோ வேலைக்காக சமையலறைக்கு சென்ற போது அத்தை முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருப்பதை கண்டேன். அத்தை இப்படி அழுவதை பார்த்தது இதுவே முதல் முறை. நான் உடனடியாக அத்தையிடம் ஓடி சென்று, என்ன ஆயிற்று அத்தை, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டதும் அத்தை விரைவாக தனது கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். இல்லை ரின்சி, நான் எங்கே அழுகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல். அத்தை அழுது கொண்டிருந்தாள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த விஷயத்தை பற்றி எனக்கு துக்கம் மட்டுமல்ல, பெரிய கவலையும் ஏற்பட்டது. மாமாவிடம் மறைந்து அழுது கொண்டிருக்கும் அளவுக்கு அத்தைக்கு என்னதான் பிரச்சனை? மாமா மீது எனக்கு இன்னும் வெறுப்பு ஏற்பட்டது. ஒருவேளை மாமா காரணமாகத்தான் அத்தை மறைந்து அழுது கொண்டிருந்தாரோ? அந்த நாளுக்கு பிறகு நான் மாமா அத்தை இருவரையும் கண்காணிக்க ஆரம்பித்தேன். மாமா ஒரு பெண்ணின் தலைமுடியை வெட்டிவிட்டு படிகளில் கீழே இறங்கி வரும்போதெல்லாம் அவரது முகத்தில் சோர்வின் அறிகுறிகள் தெளிவாக தெரியும். அடுத்த நாள் முழுவதும் என் அத்தை மறைந்து அழுது கொண்டிருப்பதை காண்பேன். என் வாழ்க்கையிலும் அந்த நாள் வந்தது. நானும் பருவமடைந்தேன். அன்று என் அம்மா என் நெற்றியில் முத்தமிட்டு, கிராமத்தில் உள்ள எல்லா பெண்களைப் போலவும் உன் மாமாவின் கைகளால் உன் அதிர்ஷ்டமும் பிரகாசிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டதும் என் உயிர் பிரிந்தது. இப்போது அம்மா என்னையும் முடிவெட்டுவதற்காக மாமாவிடம் அனுப்ப போகிறாள் என்று நினைத்தேன். 12 வயதில் மொட்டையடிப்பது எனக்கு மிகவும் வெட்கக்கேடான விஷயமாக இருந்தது. கிராமத்தின் மற்ற பெண்களைப் போல நானும் எல்லோர் கேலிக்கும் ஆளாக வேண்டும் என்று நினைத்து கவலைப்பட்டேன். நான் அம்மாவிடம் கைகூப்பி எந்த நிலையிலும் என் தலைமுடியை வெட்ட விரும்பவில்லை என்று சொன்னேன். என் மறுப்பை கேட்ட அம்மா கோபமாக, உன் மாமா காரணமாக கிராமத்து பெண்களின் அதிர்ஷ்டம் எப்படி மாறுகிறது என்று உனக்கு தெரியாதா? உன் மாமா இதுவரை யாருடைய தலைமுடியை வெட்டினாரோ அவர்களுக்கு சில நாட்களில் மிகவும் நல்ல இடத்தில் திருமணம் நடந்தது. கிராம மக்கள் சும்மா தங்கள் மகள்களை உன் மாமாவிடம் ஒப்படைப்பதில்லை. அவர்கள் உன் மாமாவின் இந்த வேலையில் இருந்து இவ்வளவு நன்மையை பெற முடிந்தால் நாம் ஏன் பெறக்கூடாது என்றாள். நான் எவ்வளவோ மறுத்த போதிலும் அம்மா மாமாவை அழைத்து, இன்று இரவு நீங்கள் உங்கள் மருமகளின் தலைமுடியை வெட்ட வேண்டும் என்றாள். இதை கேட்டதும் மாமாவின் முகம் வெளிரியது. என்ன, நம் ரின்சியும் பருவமடைந்து விட்டாளா என்றார். அம்மா சிரித்து கொண்டே, ஆமாம், இப்போது ரின்சியின் முறைதான். நாம் அவளுக்கு ஒரு நல்ல இடத்தில் தடபுடலாக திருமணம் செய்ய வேண்டும். அவளின் தலைமுடியில் உங்கள் கைப்பட்டால் கிராமத்தின் மற்ற பெண்களைப் போல அவர்களின் அதிர்ஷ்டமும் பிரகாசிக்கும் என்றாள்.
இதை சொல்லிவிட்டு அம்மா என்னை மாமாவுடன் மாடிக்கு அனுப்பி வைத்தாள். மாடிக்கு சென்றதும் நான் மாமாவிடம் என் தலைமுடியை வெட்ட வேண்டாம் என்று கெஞ்சினேன். ஏனென்றால் நான் மொட்டையாக தெரிய விரும்பவில்லை. சிறிது நேரம் கழித்து மாமா தன் வேட்டியை கட்டிக்கொண்டு எனக்கு முன் உட்கார்ந்தார். அதன் பிறகு மாமா என் அருகில் வந்ததும் என் உயிர் பிரிந்தது. மாமா என் தலையில் கை வைத்ததும் என் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மாமா என்னை தன் அருகில் இழுத்து தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். மாமா என்னை மிகவும் இறுக்கமாக பிடித்திருந்ததால் எனக்கு மூச்சு திணறல் ஏற்படுவது போல் உணர்ந்தேன். பிறகு மாமாவின் சூடான கண்ணீர் என் கண்களில் விழுவதை உணர்ந்தேன். மாமா ஏன் அழுகிறார் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நீண்ட நேரம் கழித்து மாமா என்னை தன்னிடமிருந்து பிரித்த போது அவரது கண்கள் சிவந்திருந்தன. கண்ணீரால் அவரது முகம் நனைந்திருந்தது. பிறகு மாமாவின் வார்த்தைகள் என் உணர்வுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கின. அவர் அழுது கொண்டே, ரின்சி, நான் உன் தலைமுடியை வெட்ட முடியாது. நான் உனக்கு எந்த தவறும் செய்ய முடியாது. நீ என் சகோதரியின் அடையாளம். உன் மரியாதை என் வீட்டின் மரியாதை என்றார். மாமாவின் வார்த்தைகள் எனக்கு சுத்தமாக புரியவில்லை. ஆனால் மாமாவின் வார்த்தைகள் என்னை திடுக்கிட வைத்தன. நான் மாமாவிடம், நீங்கள் என்னதான் சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டேன். மாமா, நீ திரும்பி உன் அம்மாவிடம் போ. மாமா உன் தலைமுடியை வெட்ட முடியாது என்று அவளிடம் சொல் என்றார். நான் படிகளில் வேகமாக இறங்கி அம்மாவிடம் வந்தேன். அம்மாவிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். இதை கேட்ட அம்மா மாமாவின் அறை நோக்கி நடந்தாள். நானும் அம்மாவுடன் தான் இருந்தேன். நாங்கள் அறைக்குள் சென்ற போது மாமா அத்தையின் காலடியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அத்தையிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தார். அத்தையும் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்த்து அம்மாவும் கலங்கி போய் இருவரிடமும் என்ன நடந்தது, எனக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டாள். நீண்ட நேரம் கண்ணீர் சிந்திய பிறகு மாமா எங்களிடம் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அதை கேட்டு எங்கள் ஆத்மாவே நடுங்கியது. மாமா இப்படி ஒரு காரியத்தை செய்வார் என்று நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று. மாமா அழுது கொண்டே கூறினார், இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கதை. நான் கிராமத்து ஜமீன்தாரின் நம்பிக்கைக்குரிய சலூன்காரன். நான் ஜமீன்தாரின் தலைமுடியை மட்டுமே வெட்டுவேன். கிராமத்தின் ஜமீன்தார் ஒரு பெண்கள் மீது மோகம் பிடித்த மனிதன். அவரது குணம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் இந்த வேலையை செய்ய வேண்டியது என் கட்டாயம். ஒரு நாள் கிராமத்தின் ஜமீன் என்னை வேலையிலிருந்து நீக்கிவிட்டு ஒரு புதிய வேலையை ஒப்படைத்தார். அவர் கிராமம் முழுவதும் என் கைகளில் மாபெரும் சக்தி உள்ளது, நான் யாருடைய தலைமுடியை வெட்டுகிறேனோ அவர்களின் அதிர்ஷ்டமும் பிரகாசிக்கும், ஜமீன்தாரின் நிலங்கள் கூட செழித்து வளர தொடங்கின என்று பரப்பினார். இது நான் அவர்களின் தலைமுடியில் கை வைப்பதால் மட்டுமே நடந்தது என்று சொன்னார். கிராமத்து மக்கள் அனைவரும் படிப்பறிவில்லாதவர்கள், அப்பாவிகள். அவர்களுக்கு கிராமத்து ஜமீன்தாரின் ஒவ்வொரு வார்த்தையையும் உண்மையாக தோன்றும்.
கிராமத்து ஜமீன்தார் இந்த விஷயத்தை மிகவும் அதிகமாக பேசவே கிராம மக்கள் கண்களை மூடிக்கொண்டு அதை நம்பினர். பிறகு ஜமீன்தார் தனது சிறப்பு வேலைக்காரர்கள் மூலம் நான் ஒரு பருவமடைந்த பெண்ணின் தலைமுடியை வெட்டினால் அவளின் அதிர்ஷ்டம் மாறும், அவளுக்கு மிகவும் நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும் என்றும் பரப்பினார். அவர் ஏன் இதையெல்லாம் செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. அவர் எனக்கு லட்சக்கணக்கில் பணம் தருவதாக வாக்குறுதி அளித்தார். நான் கிராமத்தில் புதிதாக பருவமடையும் பெண்களின் தலைமுடியை வெட்ட வேண்டும் என்று சொன்னார். இதில் எந்த தவறும் இருக்காது என்று நான் நினைத்தேன். பிறகு கிராம மக்கள் தங்கள் புதிதாக பருவமடைந்த மகள்களை என்னிடம் அழைத்து வந்து அவர்களின் அதிர்ஷ்டம் மாறும் என்று நினைத்து நான் மகிழ்ச்சியுடன் இரவில் அவர்களின் தலைமுடியை வெட்டினேன். அதற்கு பதிலாக ஜமீன்தார் எனக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்தார். பல வருடங்களாக இந்த நிலை தொடர்ந்தது. பிறகு நான் உன் அத்தையை மணந்த போது அந்த முதல் இரவில் இந்த ரகசியம் எனக்கு தெரிந்தது. நான் யாருடைய தலைமுடியை வெட்டுகிறேனோ அந்த பெண்களுடன் ஜமீன்தார் என்ன விளையாட்டு விளையாடுகிறார் என்பதை அறிந்து என் உடலெங்கும் சிலிர்த்தது. ஆனால் நான் ஜமீன்தாரின் இந்த அசிங்கமான விளையாட்டில் மோசமாக சிக்கிக் கொண்டேன். என்னால் விரும்பியும் என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. இன்று வரை நான் அவரது இந்த விளையாட்டின் பலியாக இருக்கிறேன். ஜமீன்தார் இளம் புதிதாக பருவமடைந்த பெண்களுடன் தனது மோகத்தை தணித்துக் கொள்வதில் ஆர்வம் கொண்டிருந்தார். கிராமத்தில் எந்த பெண் எப்போது பருவமடைந்தாள் என்பது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டது. அதனால் தான் ஜமீன்தார் இந்த விளையாட்டை உருவாக்கினார். மக்கள் அவரது வார்த்தைகளை நம்பினர். புதிதாக பருவமடையும் பெண் என் முன் வந்து தங்கள் தலைமுடியை வெட்டி கொண்டதும் அந்த பெண் இப்போது பருவமடைந்து விட்டாள் என்று ஜமீன்தாருக்கு தெரிந்துவிடும். அவர் அவளுடன் தனது வெறியை தணித்துக் கொள்ள ஏதேனும் ஒரு நாடகம் போட்டு அவளை தன் மாளிகைக்கு அழைப்பார். கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு பருவமடைந்த பெண்ணும் அவரது அழுக்கு மற்றும் இழிவான செயல்களுக்கு பலியானார். உன் அத்தையும் அந்த பெண்களில் ஒருத்திதான். இந்த ரகசியத்தை உன் அத்தை திருமண இரவில் என்னிடம் வெளிப்படுத்தினாள். ஆனால் அந்த நேரத்தில் நான் ஜமீன்தாரின் வலையில் மோசமாக சிக்கியிருந்தேன். ஜமீன்தார் என்னை மிரட்டினார். நான் இதை யாரிடமாவது சொல்ல முயற்சித்தால் அவர் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மாறாக என்னைத்தான் நடத்தை கெட்டவன் என்று முத்திரை குத்துவார். இந்த பயத்தால் நான் ஒருபோதும் ஜமீன்தாரின் வேலையை விடவில்லை. உன்னை ஒருபோதும் தனியாக வீட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அவரது பார்வை எவ்வளவு அசிங்கமானது மற்றும் மோசமானது என்று எனக்கு தெரியும். உன் அத்தை நான் யாருடைய தலைமுடியை வெட்டுகிறேனோ அந்த பெண்களுடன் ஜமீன்தார் என்ன செய்கிறார் என்பதை நன்றாக அறிந்திருந்தார். அதனால் தான் அவள் மறைந்து அழுவாள். நானும் பல மணி நேரம் அழுத பிறகுதான் கீழே வருவேன். ஏனென்றால் நான் இந்த அசிங்கமான வேலையில் ஈடுபட விரும்பவில்லை.
ஜமீன்தார் எனக்கு ஒரு விசேஷ கருப்பு வேட்டியை கொடுத்திருந்தார். ஒரு பெண்ணின் தலைமுடியை வெட்டும் போது இந்த வேட்டியை அணிந்து கொள், இதனால் மக்கள் நீ உண்மையிலேயே ஏதோ சிறப்பு செய்கிறாய் என்று நினைப்பார்கள். இதன் காரணமாக பெண்களின் அதிர்ஷ்டம் மாறுகிறது என்று சொன்னார். ஜமீன்தார் ஒரு பெண்ணை தனது வெறிக்கு ஆளாக்கிய சில மாதங்களுக்கு பிறகு அவளுக்கு தன் அப்பாவியான வேலைக்காரர்களில் ஒருவனுடன் திருமணம் செய்து வைப்பார். அந்த வேலைக்காரனுக்கு நிறைய பணமும் கொடுப்பார். இப்படி அந்த பெண்ணின் வாழ்க்கை சீரடையும். ஜமீன்தாரின் பணத்திற்கு எந்த குறைவும் இல்லை. அதனால் அவர் தன் வெறியில் கண்மூடித்தனமாக பணத்தை செலவழித்தார். நான் அவரது கைகளில் ஒரு கட்டுப்பாவையாக மாறியிருந்தேன். ஆனால் நான் உன் தலைமுடியை வெட்டி நீயும் பருவமடைந்து விட்டாய் என்ற செய்தியை ஜமீன்தாருக்கு அனுப்ப விரும்பவில்லை. ஏனென்றால் நீயும் அவரது கொடுமையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று எனக்கு தெரியும். மாமாவின் வார்த்தைகளை கேட்டு நானும் அம்மாவும் அழ ஆரம்பித்தோம். இந்த விஷயம் பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. மாமா என் மீது கண் வைத்திருப்பதும் எப்போதும் கட்டுப்பாடுகளை விதிப்பதும் எனக்கு எப்போதும் பிடிக்காத ஒன்று. ஆனால் இப்போது மாமா என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தார், ஜமீன்தாரிடம் இருந்து என்னை காப்பாற்ற எவ்வளவு முயற்சி செய்தார் என்று நான் நினைத்தேன். மாமா எங்களிடம் அவர் என் மரியாதைக்கு எந்த பங்கமும் வரவிட மாட்டார் என்றும் எதிர்காலத்தின் கிராமத்தின் மற்ற பெண்களின் அழிவுக்கு காரணமாக மாட்டார் என்றும் வாக்குறுதி அளித்தார். மாமா அழுது கொண்டே அம்மாவிடமும் அத்தையிடமும், உங்கள் சாமான்களை கட்டி கொள்ளுங்கள், நாம் இந்த கிராமத்தை விட்டு எங்கோ தூர போய் விடுவோம். போவதற்கு முன் நான் கிராமத்தின் மாஸ்டர் பெயருக்கு ஒரு கடிதம் எழுதி வைப்பேன். அதில் நான் எல்லா உண்மைகளையும் எழுதுவேன். கிராமத்தின் மாஸ்டர் ஒரு புத்திசாலி மனிதர். அவர் கிராம மக்களுக்கு இதை விளக்குவார். மாமா ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தார். அதனால் கடவுள் எங்களுக்கு உதவுவார் என்று நாங்கள் நம்பினோம். மாமா கிராமத்தின் மாஸ்டர் பெயரில் ஒரு நீண்ட கடிதத்தை எழுதினார். அதில் அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக எழுதியிருந்தார். இதனால் நாங்கள் சென்ற பிறகு எந்த கிராம மனிதனும் ஜமீன்தாரின் வார்த்தைகளை நம்ப மாட்டான். கடந்த காலத்தின் நினைவும் எதிர்காலத்தின் நம்பிக்கையும் இன்றும் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. எந்த பெண் பருவமடைந்த பிறகு மொட்டையடித்து சில நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கு வருவாளோ அவள் எவ்வளவு பயந்தவளாகவும் அமைதியாகவும் இருப்பாள் என்று. இவையெல்லாம் அவள் மொட்டையடித்து வந்ததால் தான் தனது மொட்டை தலையால் கவலைப்படுகிறாள் என்று நான் எப்போதும் நினைத்தேன். ஆனால் அவள் ஜமீன்தாரின் மோகத்திற்கு ஆளாகி வந்தாள் என்பது இப்போதுதான் தெரிந்தது. நான் மிகவும் தவறாக புரிந்து கொண்ட என் மாமா உண்மையில் அவரும் ஒரு வேதனையின் பலியாக இருந்தார். நாங்கள் இந்த கிராமத்தை விட்டு சென்ற போது என் மாமாவின் முகத்தில் நிம்மதி மட்டுமே இருந்தது.
இன்றும் கூட கிராமங்களில் இப்படிப்பட்ட பல ஜமீன்தார்களும் குழுக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அப்பாவிகளான கிராம மக்களுக்கு அவர்களின் மோசமான செயல்களும் குற்றங்களும் தெரியாது. நகரவாசிகள் கிராமங்களில் கல்வி மற்றும் விழிப்புணர்வை மேம்படுத்த வேண்டும். இதனால் அப்பாவிகளான கிராம மக்கள் இது போன்ற மோசமான சிந்தனை கொண்டவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நன்றி.